புண்ணியம் செய்யக்கூடியவனுக்கு மனையடி சாஸ்திரம் அவசியம் இல்லை. புண்ணியம் செய்ய விரும்புகிறவனுக்கு பேர் மாற்றம் அவசியம் இல்லை. புண்ணியம் செய்ய விரும்புகிறவனுக்கு பால் அவசியம் அவசியம் இல்லை. புண்ணியம் செய்கிறவனுக்கு ஜோசியம் பார்க்க தேவையில்லை. புண்ணியம் செய்ய விரும்புகிறவன் அங்கம் எழ வேண்டிய அவசியம் இல்லை. புண்ணியம் செய்கிறவன் முடி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. புண்ணியம் செய்கிறவன் காவிரியில் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புண்ணியம் செய்வன் கங்கையில் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புண்ணியம் செய்கிறவன் எந்த நதியிலும் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புண்ணியவானை கண்டால் எல்லாமே கங்கை காவிரிலாம் தடை வணங்குன்னா, நவகிரகமே நவகிரகமே கை கட்டி நிற்கின்னா. புண்ணியம் செய்யக்கூடிய என்ன இல்லாதவனுக்கு என்ன சடங்கு? புண்ணியம் செய்ய என்ன இல்லாதவனுக்கு என்ன விரதம்? புண்ணியம் செய்ய என்ன இல்லாதவனுக்கு என்ன சாஸ்திரம்? புண்ணியம் செய்ய என்ன இல்லாதவனுக்கு என்ன சடங்குகள்? புண்ணியம் செய்ய என்ன இல்லாதவனுக்கு பாத யாத்திரை? புண்ணியம் செய்ய என்ன இல்லாதவனுக்கு என்ன வாழ்க்கைனா? புண்ணியம் செய்ய எண்ணம் இருந்தால் அவன் அவனோட அவன் அறிவுக்கு ஈடே இல்லை. புண்ணியம் செய்ய எண்ணம் உள்ளவன், புண்ணியம் செய்ய என்ன உள்ளவன் பகுத்தறிவாதி. புண்ணிய எண்ணம் புண்ணியம் செய்ய என்ன உள்ளவன் கடவுள் தன்மை உள்ளவன். புண்ணியம் செய்ய என்ன உள்ளவன் தன்னம்பிக்கை உள்ளவன். புண்ணியம் செய்ய என்ன உள்ளவன் பேர் மாற்ற விரும்ப மாட்டான். புண்ணியம் செய்ய என்ன உள்ளவன் வீடு வீடு கட்டிய பின் மனஅடி சாஸ்திரம் பார்க்க மாட்டான். ஆக அடிப்படை புண்ணியம் செய்ய எண்ணம் உள்ளவனுக்கு உலகமே தலைவணங்கும். அவன் வச்சு நினைச்சலாம் ரத். ஆகவே நம்புங்கள் இந்த வார்த்தையை. மாத ஒருவருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் என்பது வேத வாக்கு. தினம் ராமலிங்க சாமிகளே மாணிக்க வாசகா திருஞான சம்பந்தரையா திருநாவுக்கரசே என்று சொல்வது சுத்த வேத வாக்கு. ஆகவே ஞானிகள் திருவடி போற்றுங்கள், தினமும் நாமத்தை சொல்லுங்கள், மாத ஒருவருக்கு அன்னதானம் செய்யுங்கள். இது போன்ற காரியம் செய்தால் எல்லாம் கைகூடும், நினைத்ததெல்லாம் கைகூடும் சொல்லி.